அதாவது உருவத்தில் பெண், உள்ளத்தில் ஆண். ஒரு பெண் என்பவள் இந்த நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்லாம் பாடல்ல சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எந்த விதத்திலும் எந்த ரூபத்திலும் ஒரு ஆணுக்கு நாங்கள் இளைத்தவர்களோ அல்லது சளைத்தவர்களோ அல்ல குறைந்தவர்களோ இல்லை. பொதுவாகவே இவர்கள் ஒரு வாக்கு கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக ஒரு கடன் வாங்க வேண்டும் என்றாலும் அதற்காக எதை வேண்டுமானாலும் அடமானம் வைக்கணும் அப்படின்னாலும் இவர்கள் அடமானம் வைத்து விடுவார்கள். இவங்களை நல்லா பேச விட்டு பேச விட்டு உச்சத்துக்கு கொண்டு போய் எதிராளி நிப்பாட்டி விடுவார். நிப்பாட்டிட்டு பாத்தியா பாத்தியா எப்படி கோபப்படுறா பாத்தியா, மூக்குக்கு மேல கோபம் வருது பாத்தியா, இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன் குடும்பத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு. காதலனுக்கு இவர்கள் மரியாதை கொடுப்பதில்லை. முடிந்த வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கணும் அப்படின்னு தான் இவர்கள் பார்ப்பார்கள். யாராவது ஒருத்தங்க கட்டுப்பாட்டை மீறி போனால் இவர்கள் அந்த இடத்தில் காதலனை வெறுப்பார்கள், ஆனால் காதலை வெறுக்க மாட்டார்கள். அந்த மேனேஜரோ இல்லை கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபரோ ஏதாவது தவறுதலாக நடக்கணும், அதன் மூலம் உனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னால் தனியாக கூப்பிட்டு இல்லை, எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்லேயே பலார்னு ரெண்டு அறை அவருடைய முகத்தில் அடித்து விட்டு, எனக்கு நீயும் வேணாம் உன் வேலையும் வேணான்னு ஐடி கார்டை அந்த இடத்திலேயே தூக்கி போட்டு பிறகு வெளியில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை ஒரு டிஃபன் கடை வைத்தோ தங்களது வாழ்வை நடத்தி செல்வார்கள். அந்த கடனிலிருந்து இவர்கள் மீண்டு வருவது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கு. இருந்தாலும் அந்த இடங்களில் கூட இவர்கள் குறுக்கு வழிகளுக்கு போகாமல் பெரும்பாலும் நேர்மையாகவும் நியாயமாகவும் தான் தங்களது கடன்களை அடைப்பார்கள். வணக்கம். இந்த பதிவில் பொதுவாக பெண்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, அவர்கள் எங்கே தங்களை மேலும் மெருகேற்றி கொள்ள வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை பயணம் எவ்வாறு இருக்கும் போன்ற விவரங்களை காணப்போகிறோம். முதலில் மேஷராசி பெண்கள், அதாவது இந்த மேஷராசி சகோதரிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை மேஷராசி தாய்மார்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை மேஷராசி பெண் போன்றவர்கள், அதாவது என்னுடைய பெண் போன்றவர்கள், அதுக்குண்டான வயது கொத்த நபர்களை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன? இந்த மேஷ ராசி அப்படிங்கிறது காலபுருஷ ராசிக்கு முதல் ராசியாக வருகிறது.
இது ஒரு ஆண் ராசி, அக்னி தத்துவம், அதாவது நெருப்பு ராசின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ நெருப்பு அப்படிங்கும் பொழுது இது ஒரு ஃபயர் பிராண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த ராசியாதிபதி செவ்வாய் காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தில் உச்சமடைகிறார். 4ஆம் வீட்டில் தே செவ்வாய் என்பவர் நீசமடைகிறார். இப்போ பொதுவாகவே இந்த மேஷராசி பெண்கள்லாம் பார்த்தோம்னாவே நம்ம வந்து ரொம்பவும் போல்டா, ஓரளவுக்கு இந்த ரஃப் அண்ட் டஃப் அப்படி தோற்றம் அப்படிங்கிற அளவுக்கு கூட நாம் இவர்களை சொல்ல முடியும். அதாவது உருவத்தில் பெண், உள்ளத்தில் ஆண். ஒரு பெண் என்பவள் இந்த நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்லாம் பாடல்ல சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எந்த விதத்திலும் எந்த ரூபத்திலும் ஒரு ஆணுக்கு நாங்கள் இளைத்தவர்களோ அல்லது சளைத்தவர்களோ அல்ல குறைந்தவர்களோ இல்லை. நீங்க பைக் ஓட்டுறீங்களா, நாங்களும் பைக் ஓட்டுவோம். நீங்க வந்து ஃப்ளைட் ஓட்டுறீங்களா, நாங்களும் ஃப்ளைட் ஓட்டுவோம். நீங்க மட்டும்தான் ஜிம்முக்கு போவீங்களா, நீங்கள் 6 பேக் பண்ணினா நாங்கள் 12 பேக்கு கூட பண்ணுவதற்கு தயார் என்பதை வெறும் வார்த்தைகளில் மட்டும் சொல்லாமல் அதை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். அதாவது தோற்றத்தில்தான் அந்த பெண் என்பவள் ஒரு பெண். அதாவது ஒரு மேஷராசி பெண்ணோட அம்மாவே என்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி இது ஒரு ஆம்பளை தம்பி, ஆம்பளை போடுற மாதிரியே இந்த பாப்பா ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்குது, டிஷர்ட்டு போட்டுக்குது, பைக்கை போட்டுக்குது, ஹெல்மெட்டை கழட்டி விட்டாதான் அது பொண்ணுங்கிறதே 4 பேருக்கு தெரிய வருது. ராத்திரி ஏர்போர்ட்டுக்கு வரணுமா, ஏர்போர்ட்டுக்கு வருது. பாதி ராத்திரியில் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரணுமா, ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருது. கேட்டால் செம்மடம் நாணம் பயிர்ப்பெல்லாம் நம்ம வந்து படிக்கிறதுக்கு அந்த காலத்துக்கு நல்லா இருக்கும், இந்த காலத்துக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு எடுபடுமா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான்ப்பா என் பாப்பா என்கிட்ட சொல்லுது. இதுக்கு வந்து சுந்தரின்னு நான் பேர் வச்சதுக்கு சுந்தரன் அப்படின்னு கூட நான் பேர் வச்சிருக்கலாங்கிற அளவுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு ஆணாகவே செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு மிடுக்கு, ஒரு கம்பீரம், ஒரு தோற்றம், ஒரு 4 பசங்களுக்கு நடுவில் ஏ வாடா ஏ போடா அப்படின்னு ஒரு விரசம்லாம் இல்லாமல் ஒரு சகஜமாக பழகக்கூடிய ஒரு சுபாவம் எல்லாம் பொதுவாகவே இந்த மேஷராசி பெண்களிடம் காணப்படும். இவர்களுக்கு ஒரு சுகர் கோட்டிங் வேர்ட்ஸ் எல்லாமே பேச தெரியாது. எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக்கு தான், போல்டு டாக்கு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் பேச தெரியும். ஒரு காரியத்தை சாதித்து கொள்வதற்காக அப்படியே ரொம்ப சோப்பு போட்டு பேசுவது, ரொம்ப வலிஞ்சு வலிஞ்சு பேசுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பொதுவாகவே நாம் இவர்களிடம் பார்க்க முடியாது. எந்த ஒரு விஷயத்திலும் களத்தில் இறங்கி செயல்படக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்ப்பது, அதாவது மற்றவர்களெல்லாம் அந்த விஷயத்தை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் போய் அந்த விஷயத்தை செய்து முடித்து வந்துவிட்டு நான் இதனை செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பற்றி எடுத்துக்கொள்ளலாம். ரொம்பவும் எஃபிஷியண்ட்டாக, டைனமிக்காக, ஒரு லீடர்ஷிப்பாக தன்னையும் பார்த்து கொள்வது. சில இடங்கள்ல குடும்பத்தில் ஆண் குழந்தை இல்லைன்னா பையனாகவும் இருந்து செயல்படுவது, தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளையும் கூட வழி நடத்துவது, ஒரு அட்மின் பவர். ஒரு அப்பாக்கோ ஒரு அம்மாக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா தானே ஒரு பெற்றோராகவும் இருந்து சில சமயங்களில் தம்பி தங்கைகளை வழி நடத்துவதற்காக நிறைய ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணமே செய்யாமல் வாழ்க்கையை தியாகம் செய்த நபர்கள் எல்லாம் கூட நான் இந்த மேஷராசி பெண்களில் பார்த்திருக்கிறேன். இவர்கள்ட்ட மட்டும் போய் யாராவது ஒரு விஷயம் உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஒரே வார்த்தையை அவர்கள் மோட்டிவேஷனாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனா இவர்கள்ட்ட போய் இது யாராலையும் முடியாது, ஒன்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத சொன்னா அதனை அவர்கள் இன்ஸ்பைரேஷனாக எடுத்துக்கொள்வார்கள். அவ்வாறு எடுத்துக்கொண்ட பிறகு what is impossible for others will also become possible for them. மற்றவர்களால் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க முடியவில்லை என்றால் கண்டிப்பாக இவர்கள் அந்த வேலையை செய்து முடித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. ரொம்பவும் ஸ்பீடாக காலில் சுடுதண்ணி ஊத்துனது போல் மிகவும் வேக வேக வேகமாக அந்த விஷயத்தை இவர்கள் முடிப்பார்கள். இவர்கள் இரண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் நீசம். பொதுவாகவே இவர்கள் ஒரு வாக்கு கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக ஒரு கடன் வாங்க வேண்டும் என்றாலும் அதற்காக எதை வேண்டுமானாலும் அடமானம் வைக்கணும் அப்படின்னாலும் இவர்கள் அடமானம் வைத்து விடுவார்கள். இவர்கள் பொதுவாகவே இவங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஏமாந்து போகிறார்கள். அதிலும் பார்த்தோம்னா இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் இதிலெல்லாம் இவர்கள் கொஞ்சம் நூதனமாக இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் கிடைக்காம போகிறது. இதற்கு காரணம் ராசியாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்தில் நீசம். அப்போ சில இடங்கள்ல இவர்கள் கொஞ்சம் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிறந்த வீட்டில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிறைய விஷயங்கள் தடைபடுகிறது. ஆனால் இவர்கள் எப்பொழுதுமே தங்கள் காலிலே தான் நிற்க வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். யாரையும் நாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மை வேண்டுமானால் மற்றவர் எதிர்பார்த்து இருக்கட்டும், ஆனால் நாம் யாரையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லி பெரும்பாலும் இவர்கள் ஒரு வேலையிலேயோ இல்லைன்னா ஒரு சொந்த வியாபாரத்திலேயோ, அது ஒரு சின்ன ஒரு ஆட்டோ ஓட்டுற வேலையாக கூட இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு டிஃபன் கடை வைக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் தாங்களே அங்கே முன்னின்று அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை இவர்கள் எதிர்பார்ப்பார்கள். இவர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவது அப்படிங்கிறது கொஞ்சம் இவர்களிடம் குறைவாகத்தான் காணப்படும். ஏன்னா இவங்க எல்லாமே ஒரு மாதிரி ஃபயர் பிராண்டு தான். இந்த அட்ஜஸ்ட் பண்ணி போகாதது இவர்களுக்கு ஒரு மைனஸா அப்படின்னா நிறைய இடங்கள் அது ப்ளஸ்ஸாகவும் வரும். ஏன் அப்படின்னா இது நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசி தத்துவம் வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு இடத்துல ஒரு தப்பு, ஒரு நெகட்டிவ், ஏதாவது ஒரு விஷயம் வந்து ராங் அப்படின்னு பார்த்துட்டாங்கன்னா இவர்கள் அந்த இடத்தில் எகிருவார்கள். அதாவது அந்த இடத்தில் குரலை உயர்த்துவார்கள். இது வந்து இவர்களுக்காகத்தான் உயர்த்துகிறார்கள்னு நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இவர்கள் வந்து இவரை நம்பி இருக்கக்கூடியவர் இல்லைன்னா இவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபருக்கும் சேர்ந்து குரல் கொடுப்பார்கள். பிறகு அந்த யாருக்காக இவர்கள் குரல் கொடுத்தார்களோ அவர்களே ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் இவர்கள் அந்த இடத்தில் வில்லனாகி விடுவார்கள். இது இந்த ஃபேமிலி லைஃப்ல வந்து என்ன ஆகும் பார்த்தோம்னா, திருமணம் ஆன பிறகு ஏதாவது ஒரு இடத்துல இவங்க இந்த மாதிரி ட்ரிகர் ஆகும் பொழுது இவங்களை அப்படியே அந்த ஒரு டென்ஷனை ஜாஸ்தி பண்ணி ஜாஸ்தி பண்ணி இவங்களை நல்லா பேச விட்டு பேச விட்டு உச்சத்துக்கு கொண்டு போய் எதிராளி நிப்பாட்டி விடுவார். நிப்பாட்டிட்டு பாத்தியா பாத்தியா எப்படி கோபப்படுறா பாத்தியா, மூக்குக்கு மேல கோபம் வருது பாத்தியா, இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன் குடும்பத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு, இவ்வளவு தூரம் கோபப்படக்கூடிய ஒரு பெண்ணுடன் வாழ முடியாதுன்னு நான் முதல்லயே சொன்னேனே, நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி இவர்களை நிறைய பேர் நிறைய இடங்களில் மட்டம் தட்டுகிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த திருமண வாழ்வில் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் மீறி குழந்தைகளுக்காக சில பேர் பல்லை கடித்து கொண்டு குடும்பத்தை நடத்துகிறார்கள். பல பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த குடும்பம் நமக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனாலும் அந்த இல்லைன்னாலும் பரவாயில்லங்கிற ஒரு முடிவுக்கு இவங்கள் லேசாக வரமாட்டார்கள். முடிந்தவரை மாமியாருக்கோ மாமனாருக்கோ நாத்தனாருக்கோ என்ன அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு தங்களால் முடிந்த வரைக்கும் இவர்கள் எல்லா வேலைகளையும் செய்வார்கள். கடைசியில ரொம்பவும் நம்ம சுயமரியாதையையும் நம்ம கௌரவத்தையும் விட்டு கொடுத்து போறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் எக்ஸ்ட்ரீமாக இவர்கள் வந்து அந்த குடும்பத்தை விட்டு குழந்தைகளுடன் வாழ்கிறார்கள். அதற்கப்புறம் எதையாவது ஒன்று பண்ணி முடிந்தவரை தங்களது பிறந்த வீட்டை, பெற்றோரை கூட இவர்கள் பெரிதாக எதிர்பார்ப்பதில்லை. காதல் அப்படின்னு வரும் பொழுது இவர்கள் காதலுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள், அன்புக்கு மரியாதை கொடுக்கிறார்கள்.
காதலனுக்கு இவர்கள் மரியாதை கொடுப்பதில்லை. முடிந்த வரைக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கணும் அப்படின்னு தான் இவர்கள் பார்ப்பார்கள். யாராவது ஒருத்தங்க கட்டுப்பாட்டை மீறி போனால் இவர்கள் அந்த இடத்தில் காதலனை வெறுப்பார்கள், ஆனால் காதலை வெறுக்க மாட்டார்கள். இன்னும் நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நபர் வரலையோ அப்படின்னு இவர்கள் காத்திருப்பார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்கள்ட்ட போய் ஒரு சிக்ஸ் பேக்கு காமிக்கிறதோ, இல்லை ஒரு ஸ்டைல் காமிக்கிறது, ஒரு பெரிய காரை கொண்டு வந்து நிப்பாட்டுறது, ஒரு பெரிய பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறது, இல்லை ஒரு ஃபாரின் டூர் கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வைத்து நாம் இவர்களை ஒரு இது பண்ண முடியாது, இவர்களை அட்ராக்ஷன் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா these people are born leaders. எந்த ஒரு இடத்திலும் இவர்கள் தங்களது கட்டுக்குள் தான் அனைவரும் இருக்க வேண்டும். இவர்கள் தான் தான் உயரத்தில் உச்சத்தில் மற்றவரை அதுவும் நல்வழிப்படுத்த வேண்டும், குறுக்கு வழிகளை விரும்பக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பார்கள். ஒரு ஆஃபீஸில் ஒரு பொண்ணு, மேஷராசி பொண்ணு, ஒரு சிஸ்டர் வேலை பார்க்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த மேனேஜரோ இல்லை கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபரோ ஏதாவது தவறுதலாக நடக்கணும், அதன் மூலம் உனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னால் தனியாக கூப்பிட்டு இல்லை, எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்லேயே பலார்னு ரெண்டு அறை அவருடைய முகத்தில் அடித்து விட்டு, எனக்கு நீயும் வேணாம் உன் வேலையும் வேணான்னு ஐடி கார்டை அந்த இடத்திலேயே தூக்கி போட்டு பிறகு வெளியில் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை ஒரு டிஃபன் கடை வைத்தோ தங்களது வாழ்வை நடத்தி செல்வார்கள். இவர்கள் பொதுவாகவே அம்மாவை விட அப்பா மேல் அதிக பாசம் இவர்கள் வைப்பார்கள். சிலர் அந்த பாசத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்துவார்கள். ஆனால் பின் வாழ்வில் பின்னாளில் அப்பாக்கள் பொதுவாகவே என்ன சொல்வார்கள் அப்படின்னா, இந்த புள்ளதான் என்னுடைய பையன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனது அப்பாக்கும், அதாவது திருமணமாகி ஒருவேளை இவர்கள் புகுந்த வீட்டுக்குள் போனாலும் தங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு தங்களது பெற்றோர்களையும் இவர்கள் கவனித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னா சின்சியர், டெடிகேஷன், கமிட்டட். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கொண்டால் இறுதி வரை அந்த விஷயத்தில் போராடுவது, தங்களது காலில் தாங்களே நிற்பது, ரொம்பவும் பிராக்டிக்கலாக நடந்து கொள்வது. நான் ஏற்கனவே சொன்னது போல் சில நேரங்களில் இவர்கள் பழி வாங்குவது. பழி வாங்குவது அப்படின்னா did for date அல்லது ரிவெஞ்ச் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நம்மை ஒருத்தர் அவமானப்படுத்தும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஒரு மனக்கசப்புக்கு உள்ளானோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியவில்லை. அவர் அதனை உணர்ந்தால் மட்டும்தான் இதை போன்ற ஒரு பாதிப்பை அவர் இனி மற்றவருக்கு செய்ய மாட்டார் அப்படிங்கிறதை நாசுக்காக இல்லைன்னா சில நேரங்களில் பகிரங்கமாகவும் இவர்கள் செய்து விடுவார்கள். ஒரு குங்ஃபு போடுறதுனாலும் இவர்கள் ரெடி, ஒரு கிக் பாக்ஸிங் போடணும் அப்படிங்கிறதுனாலும் இவர்கள் ரெடி. நடு வயதில் நிறைய மேஷராசி பெண்களுக்கு வெளியில சொல்ல முடியாத ஒரு போராட்டம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதுவும் குறிப்பாக இந்த திருமண வாழ்வில் என்ன ஆகுதுன்னா நிறைய கடன் சுமைகளில் வந்து இவர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஏன்னா இவர்களுக்கு ஆறாம் அதிபதி புதன். அப்போ அந்த புதன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நூதனமான புத்திசாலித்தனமான வார்த்தைகளை இவர்களிடம் கொடுத்து அந்த புத்திசாலித்தனத்தை இவர்கள் கிரகித்து கொள்வதற்குள் இவர்கள் மேல் ஒரு பெரிய கடன் அப்படிங்கிறது வந்து விழுந்து விடுகிறது. அந்த கடனிலிருந்து இவர்கள் மீண்டு வருவது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கு. இருந்தாலும் அந்த இடங்களில் கூட இவர்கள் குறுக்கு வழிகளுக்கு போகாமல் பெரும்பாலும் நேர்மையாகவும் நியாயமாகவும் தான் தங்களது கடன்களை அடைப்பார்கள். சிலருக்கு இந்த இடத்துல ஏன் அப்படின்னா புதன் உச்சமாகக்கூடிய அதே வீட்டில் சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறதுனால திருமண வாழ்வில் கூட ஒரு பிளவு என்பது ஏற்படுவதற்குண்டான அமைப்பு இந்த இடத்தில் ஏற்படுகிறது. இருந்தாலும் தங்களது குழந்தைகளை விட்டு கொடுக்காமல் இவர்கள் கெட்டியாக பிடித்து கொள்வார்கள். அந்த புத்திரஸ்தானாதிபதி சூரியன் வந்து இங்க ராசியில் உச்சம் அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா அதிகமாக டென்ஷன் அடையக்கூடியது இந்த மேஷராசி பெண் தான். அந்த சூரியனுக்கு இந்த 9ஆம் வீடு என்பது பாதகஸ்தானமாக வருகிறது. இதனால சில நேரங்கள்ல பின் வாழ்வில் இவர்களது குழந்தைகளும் கூட சில நேரங்களில் இவர்களை புரிந்து கொள்ளாமல் இவர்களை காயப்படுத்துகிறார்கள் வார்த்தைகளால். அதுவும் குறிப்பாக அவர்களுக்கு திருமணமான, அதாவது அந்த குழந்தைகளுக்கு திருமணமான பிறகு. ஏன் அப்படின்னா அந்த சூரியனுக்கு 7ஆம் அதிபதி சனி மேஷத்தில் நீசமடைகிறது. அப்போ சூரியனுக்கு 7 சனிங்கிறது சூரியனுக்கு, அதாவது சிம்மத்துக்கு லைஃப் பார்ட்னராக வரக்கூடிய கும்பத்தின் அதிபதி இந்த இடத்தில் மேஷத்தில் நீசம் அடைகிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் கவனித்து உன்னிப்பாக பார்க்க வேண்டும். பொதுவாகவே ஒரு சில மேஷராசிக்காரர்கள் படிப்பை தவற விட்டால் கூட ஒரு போராடக்கூடிய அமைப்பு, கடுமையாக உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அமைப்பு என்பதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் பிரமாதமாக வெற்றி பெறுவார்கள். தங்களது சொந்த வீட்டில் சில நேரத்தில் சகோதரர்கள் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் இவர்கள் ஏமாந்து போகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. 12ஆம் இடத்தில் இவர்களுக்கு சுக்கிரன் உச்சம். அதனால திருமண வாழ்வை இவர்கள் நல்லபடியாக நடத்தி செல்லும் பொழுதும் கூட நிறைய இவர்கள் செலவு, பணம் விரயம் எல்லாம் இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இப்போ ஒரு மேஷராசி பெண் உங்களுக்கு ஒரு பெண்ணாகவோ அல்லது மனைவியாகவோ அல்லது ஒரு சிஸ்டராகவோ அல்லது ஒரு அம்மாவாகவோ வரும் பொழுது ஒரு கமாண்டோ, ஒரு இராணுவம், ஒரு பெரிய ஒரு பெட்டாலியன் உங்களுடன் இருப்பதாக, உங்களை பாதுகாத்து உங்களை நல்வழிப்படுத்துவதாக, உங்களுக்கு ஒரு புரொடெக்டராக செயல்படுவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய உணர்வுகளை நீங்கள் டெஸ்ட்ராய் செய்துவிடக்கூடாது. அவர்கள் அதாவது மனம் புண்படும்படி நீங்கள் பேசிவிடக்கூடாது. அவர்கள் குறிப்பாக கொஞ்சம் கோபப்படுவார்கள், டென்ஷன் ஆவார்கள். ஒரு இடத்துல நம்ம கோபப்படக்கூடிய இடத்தில் தான் நமக்கு குணம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்து அப்புறம் ஒரு 1/2 an hour கழித்து அவங்க குழந்தை போல் மாறி விடுவார்கள். அந்த இடத்துல இல்லைப்பா, இல்லைடா, நீ இப்படிலாம் கோபப்படக்கூடாது, இந்த மாதிரி பேசுனேன்னா உனக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் போயிடும், கொஞ்சம் நீ அமைதியாக ஹேண்டில் பண்ணு, வீட்டில் நம்ம இதை விட்டு கொடுத்து போவோம், வெளிநபர்களுடன் பழகும் பொழுது இவ்வளவு தூரம் பேசும் பொழுது நீ கொஞ்சம் உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கோ, யோகா பண்ணு, தியானம் பண்ணு, மெடிடேஷன் பண்ணு, இப்படியெல்லாம் நீங்கள் அவர்களை நல்ல முறையில் வழி நடத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய அசட், ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு நம்ம இந்த மேஷராசிக்காரர் பெண்களை, மேஷராசி சகோதரிகளை சொல்லலாம். இவர்கள் தங்களை மேலும் கட்டுப்படுத்தி கொள்வதற்கு என்ன பண்ணலாம், மைண்டை கம்போஸ் பண்ணுறதுக்கு மஞ்சள் புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய அந்த எல்லோ சஃபயர் ஸ்டோனை அணிந்து கொள்ளலாம். உடல் உபாதைகள் இவர்களுக்கு பொதுவாகவே இந்த ஆர்த்தோ ப்ராப்ளம், நர்வ்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் நடு வயதுக்கு மேல் ஏற்படுகிறது. நிறைய அந்த நீ பெயின், லெக் பெயின் எல்லாம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இதற்கு காரணம் இவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய இந்த சாட்டன் இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் உச்சமடைகிறது. அப்போ ஒரு நல்ல பவளத்தை இவர்கள் மாங்கல்யத்தில் அணிஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மோதிரத்தில் கூட இவர்கள் அணிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக இவர்கள் குரு வழிபாடு, இவர்கள் யாரை குரு என்று நினைக்கிறார்களோ, ராகவேந்திரராக இருக்கலாம், சிவன் சம்பந்தப்பட்ட ஆதிசங்கரர், இந்த மாதிரி குரு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ராமானுஜர், இந்த மாதிரி ராகவேந்திரர், சாய்பாபா, இந்த மாதிரி மகான்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, சித்தர் வழிபாடு செய்வது, இதையும் தவிர தொடர்ச்சியாக சிவன் மற்றும் முருகன் வழிபாடு செய்வதன் மூலம் மேலும் மேலும் ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். நிறைய மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கவர்மெண்ட்டு, மிலிட்ரி, போலீஸு, இதையும் தவிர வந்து இந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன்லெல்லாம் நம்ம இவர்களை பார்க்க முடியும். இதில் பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பெண்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த சுக்கிரனுடைய அந்த அழகு, ஆடம்பரம், லக்ஸுரி, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. மேஷத்தில் வந்து அஸ்வினி உண்டு. அஸ்வினினாலே ஞானம். பரணி அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்னா சுக்கிரன் அட்ராக்ஷன். அதே மாதிரி இங்கே வந்து சூரியனுடைய கிருத்திகை, அது வந்து அறிவு, அட்மின். அப்போது ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஞானம், ஒரு அட்மின் பவர், இது அறிவுத்திறன், இது மூன்றும் கலந்தது தான் இந்த மேஷராசியின் கலவை. இந்த மேஷராசி பெண்களை நீங்கள் பக்குவமாக வழிநடத்தினால் கண்டிப்பாக அவர்கள் மேன்மை பெற முடியும். நீங்களும் இந்த பதிவை உங்களது சொந்தக்காரர்களுக்கோ உறவினர்களுக்கோ இல்லை உங்களது நண்பர்களுக்கோ மேஷராசி பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.